ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு சிறு குறு விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் தோட்டக்கலைத்துறை மூலமாக மினி டிராக்டர் வாங்கும் விவசாயிகளுக்கு மானியத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மினி டிராக்டர் என்பது குறைவான நிலம் உள்ளவர்களுக்கு, அதாவது ஐந்து ஏக்கருக்கு குறைவான சிறு குறு விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சாதனமாக இருக்குது. ஸோ இதை கொண்டு தான் இவர்களுக்கு மினி டிராக்டர் மானியமும் கொடுத்துட்ருக்காங்க. மினி டிராக்டர் வாங்க எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா, தோட்டக்கலைத்துறை உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்டது அல்லது வேளாண்மை பொறியியல் துறையில் போய் அப்ளை பண்ணி வாங்கிக்கொள்ள முடியும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச நல்ல கம்பெனியில் ஒரு மினி டிராக்டரை வாங்கிட்டு அதுக்கப்புறமா இதை அப்ளை பண்ணி பின்னேற்பு மானியமாக இதை வாங்கிட்டு அதை வச்சு அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா எண்பதாயிரம் ரூபாய் வரை மானியம் பெற முடியும்.